அனைவருக்கும் வணக்கம்ங்க. எங்களிடம் தரமான செக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் மற்றும் மஞ்சள் தூள் கிடைக்குங்க. முழு மஞ்சள் வேணாலும் வீடியோக்கு கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பெருந்துறை வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் பதினாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நடந்த கொப்பரை மறைமுக ஏலத்தில் மொத்த வரத்து ஐயாயிரத்தி முந்நூற்றி ஆறு மூட்டை கொப்பரைங்க. முதல் தரம் மொத்தம் இரண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது மூட்டைங்க. முதல் தரம் அன்சல்ஃபர் கொப்பரை தரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி அறுபது ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சமாக நூற்றி தொண்ணூறு ரூபாய் ஒரு காசுகள் வரைக்கும். முதல் தரம் சல்ஃபர் போட்ட கொப்பரைங்க தரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி நாற்பத்தைந்து ரூபாய் முதல் அதிகபட்சமாக நூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாயிருக்குங்க. இரண்டாம் தரம் மொத்தம் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு மூட்டைங்க. இரண்டாம் தரம் அன்சல்ஃபர் கொப்பரை தரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சமாக நூற்றி எண்பது ரூபாய் பத்து காசுகள் வரைக்கும். இரண்டாம் தரம் சல்ஃபர் போட்ட கொப்பரைங்க தரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இருபத்தைந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சமாக நூற்றி எழுபது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாயிருக்குங்க. இந்த ஏலத்தில் கொப்பரை மூணு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு மொத்த வர்த்தகமானதுங்க. இது போன்ற பல விவசாய தகவல்களுக்கு A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.